இப்போ இந்த குஞ்சுகள் விற்பனை பற்றி பேசுவோம்.
ஆமாங்க.
குஞ்சுகள் எங்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம், டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோமா இல்லையா, அந்த குஞ்சுகளோட விலை நிலவரம் என்ன, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஆனால் இப்போ குஞ்சு வந்துட்டுனா நம்ம ரொம்ப லாங்குக்கு பண்ணுறது இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே,
ஒரு அதிகபட்சம் ஒரு 60 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே தான் பண்ணுறோம்.
சரிங்க.
ஏன்னா வந்துட்டு நம்மளே வந்துட்டு டெலிவரி கொடுத்துட்றோம்.
ஓகே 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 ஓகே,
அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டிரைவிங்லேயே டெலிவரி கொடுத்துட்றோம். பண்ணையாளர் வந்துட்டு நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா டெலிவரி சார்ஜ் நம்ம வேனில் ஏற்றி நம்ம கொண்டு வரணும்னா 1 ரூபா கூட வச்சுருவோம்ண்ணா.
ம்,
8 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுப்போம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே,
அவங்களே நம்ம பண்ணையில் வந்து எடுத்துட்டாங்கன்னா 7 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துருவோங்கண்ணா சிக்கு.
ம், ஓகே ஓகே. 7 ரூபாய்னா நம்ம வந்து சிக்கு டே ஓல்டு கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா. 1000 சிக்கு எடுக்கிறாங்கன்னா ஒரு 20-30 சிக்கு கூட தான் போட்டு அனுப்புவோம். ஏன்னா போகிற வழியில் வந்துட்டு ஏதாவது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, அது வந்து நம்ம ப்ளஸ்ஸாக கொடுத்துட்றோம்.
அதனால வந்துட்டு ஒரு 30 சிக்கு எக்ஸ்ட்ராவே வச்சுருவோம்.
ஓகே ஓகே, ஷார்ட்டேஜ் வராமையோ இல்லை மார்ட்டாலிட்டி நடக்காமையோ இருக்கிறதுக்காக வந்து நம்ம அதை எக்ஸஸாகவே கொடுத்துட்றோம்.
வராங்க. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஓகே பிரதர், இப்போ உங்களோட தொடர்பு என்ன இங்கே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ரைட்டு.
சிக்ஸ் தேவைப்படுறவங்களோ இல்லை வந்து கறி தேவைக்காக காடை தேவைப்படுறவங்களோ உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒருவேளை வீட்டில் வளர்த்தணும், ஆசைக்காக வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு 10 காடை கேட்டாங்கன்னா கிடைக்குமா உங்ககிட்ட?
கண்டிப்பாக கிடைக்குங்கண்ணா. கண்டிப்பாக கிடைக்குங்கண்ணா. அதெல்லாம்
ஏன்னா நம்ம Pannaikkaran நேயர்கள் யாராவது பார்த்துட்டு விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்காக பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக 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 பண்ணி கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க அதை கொண்டு வரது சிரமப்படுவாங்க.
ஓகே,
பக்கத்தில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
சிரமப்படுவாங்க, பக்கத்துலேயே இருந்தால் கொடுக்க முடியும் நம்மளால்.
வில்லேஜ் இப்போ நம்ம மாவட்டம் சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை பிரச்சனை இல்லை, மதுரை பிரச்சனை இல்லை, அறந்தாங்கி பிரச்சனை இல்லை.
ஓகே, சரி, ஓகே
அதை தாண்டி கொண்டு வரதுனா கொஞ்சம் சிரமம், அவங்களுக்கு சிரமம், நம்மளுக்கு சிரமம் இல்லை.
ஓகே, நம்ம சர்க்கிளில் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க பிரதர். உங்களோட பண்ணை பார்த்தது எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
ரைட்டுங்கண்ணா.